Thank you. Good morning, Honorable Speaker, and thank you, Dr. Mr. Nalin Bandara, for letting me to speak, answer, asking this question. Let me ask this question in Tamil. Accept my apologies for speaking in Tamil. உங்களுக்கு தெரியும் தெளிவாக என்னென்றால் NMRA என்று சொல்லப்படுகின்றது, நேஷனல் மெடிக்கல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்று சொல்லப்படுகின்றது. கொழும்பிலிருந்து தெற்கிலிருந்து இயங்குகின்ற இலங்கை முழுவதுமாக மருந்துகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம். அது பொதுமக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த NMRA ஒரு டியூட்டி தான் வடக்கு மாகாணம் இல்லை, சகல மாகாணங்களிலையும் இருக்கின்ற பார்மசி, அதாவது வந்து மருந்தகங்களுடைய லைசன்ஸ் கொடுப்பது என்பது NMRA duty. அண்மைய தினங்களில் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் கூட இது கதைக்கப்பட்டது. என்னென்றால் வடக்கு மாகாணத்தில், வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் RDHS doctor Ketheeswaran RTIல பதில் தந்திருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் 18 மருந்தகங்கள், 18 pharmacies without registration, without licence work பண்ணுவதாக RTIயில் அவர் தந்திருக்கிறார் எங்களுக்கு பதில். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்திலே பிரிகாபலின் என்ற ட்ரக் 2022ஆம் ஆண்டு கொள்ளை கொள்ளையாக வவுனியாவுக்கு கடத்தப்பட்டு தற்போது அட்மினிஸ்ட்ரேஷனிலே இருக்கின்ற டாக்டர் மதுரகர் என்பவர்களுடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்ட அந்த வழக்குகள் தொடரப்பட்டு அந்த விசாரணைகள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට පුළුවන් ද මේ ප්‍රශ්නෙට අදාළව ප්‍රශ්නය අහන්න? මේ NMR එකයි මේ දැන් ඔබ ෆාමසි ගැන නේ අහන්නේ උතුරු නැගෙනහිර.
NMRA ගැන අහන්නේ.
දැන් මේ තියෙන ඖෂධ
அப்போது சபாநாயகர் குறுக்கிட்டு கேட்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே, உங்களால் இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமான கேள்விகளை கேட்க முடியுமா? அதாவது வந்து இப்போ நான் சொல்கிறேன், நான் NMRA தொடர்பாக கேட்கிறேன் சபாநாயகர் அவர்களே. அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, நீங்கள் ஃபார்மசி லைசன்ஸ் தொடர்பாக கேட்கிறீர்கள். இந்த பிரச்சனைக்குரிய, அதாவது வந்து கம்ப்யூட்டரில் தரவுகள் அளிக்கப்பட்டது தொடர்பாக கேட்க முடியுமான்னு கேட்கிறார்.
නියාමන අධිකාරිය පිළිබඳ යන ප්‍රශ්නයක් මේ අහන්නේ. ඒකට රිලේටඩ් කරුණු පැහැදිලි කිරීමේදී ගරු මන්ත්‍රීතුමා අහනවා නම් වඩා හොඳයි.
ඔව්, ගරු කතානායකතුමා, මේ NMRA එකේ මේ ඩේටාස් ටිකක් ඩිලීට් කරලා තියෙන එක කියන එකනේ මේක තියෙන්නේ. මේකේ තමා අර තොරතුරු තියෙන්නේ. ඒ නිසා තමයි මං අහන්නේ. දැන් මේ ඩිලීට් කරපු ඩේටාවල් වල ජැෆ්නා වල තිබ්බ ෆාමසි එක තිබ්බ සම්පූර්ණම ඩේටාස් ටික ඔක්කොම මකලා ඉවරයි. ඒ නිසා තමයි මේක අහන්නේ. ඒ නිසා
அப்போது நான் சொல்லுகிறேன், இதில் கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து NMRIயில் இருக்கிற 2019ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் கம்ப்யூட்டரில் இருக்கிற தரவுகள் அளிக்கப்பட்டது தொடர்பாகத்தான் இங்கே இதுகளில் இன்றைய கேள்வி கேட்கப்பட்டது. நான் கேட்பது கூட அந்த அளிக்கப்பட்ட தரவுகள் பார்மசி ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமானது என்பதால் இதிலே நான் கேட்கிறேன் என்று பாராளுமன்ற சபாநாயகருக்கு மிகவும் தெளிவாகவும் வடிவாகவும் விளங்கப்படுத்துகின்ற போது அவர் சரி என்று சொல்லுகிறார். கதைக்கின்ற விடயங்கள் நாங்கள் சரியாக கதைக்கும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
எனக்கு கேட்க விருப்பம் என்னென்றால், அந்த 18 பாமசிகள் வந்து 18 பாமசிகள் லைசன்ஸ் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலே வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். அதிலே பிரிகாபலின் ட்ரக் கடத்தப்பட்டு மதுரகனுடைய வைத்தியர் மதுரகன் இப்போது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய பாமசியில் வைத்து விற்கப்பட்டது. இரண்டாவது மல்லாகத்தில் வைத்து விற்கப்பட்டது. அந்த தரவுகள் வழக்குகளாக பதியப்பட்டு அந்த அந்த வழக்குகள் மூலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. 18 பாமசி இதுவரைக்கும் தங்களுக்கு தெரிய லைசன்ஸ் இல்லாமல் வேலை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய RDHS தங்களுடைய ஒரு ஊழியர் ஏன் இன்ற வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பார்க்க ஒரு அதாவது வந்து ஒரு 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 புறக்கணிப்பான நிலை ஒன்றை செய்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. NMRI தொடர்பான ஒரு புறக்கணிப்பான நிலை, அந்த லைசன்ஸ் வழங்குவது தொடர்பான புறக்கணிப்பான நிலை மற்றும் அது தொடர்பான தகவல்கள் கூட இங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த கம்ப்யூட்டர்ல அளிக்கப்பட்டிருக்கிறது.
මන්ත්‍රීතුමා ඔබතුමා
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு நான் உங்களுடைய ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் திகதி பாராளுமன்ற அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. காலைய தினம் நான் பார்க்காத விடயமாக எதிர்பார்க்காத நேரத்தில் இன்றைய தினம் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்பதற்குரிய சந்தர்ப்பம் ஒன்று வந்திருந்தது. எல்லாரும் சொல்வார்கள், நாங்கள் அரசியல் செய்கின்ற போது எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் வந்து தங்களுடைய எதிரியாக என்னை பார்க்கிறார்கள். ஆனால் இன்றைய தினம் கேள்வி கேட்பதற்குரிய நேரம் எனக்கு இல்லை. இன்றைய தினம் வந்து நான் கேள்வி கேட்பதற்கு எங்களுடைய பாராளுமன்ற பிஸ்னஸ் இதில் என்னிடம் ஒன்றுமே இருக்கவில்லை, அதாவது என்னுடைய பேர் இருக்கவில்லை. ஆனால் எனக்கு அது கேள்வி கேட்பதற்குரிய சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. அது எவ்வாறு என்று சொல்லுகிறேன் கேள்வி. அது என்னவென்றால், எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார ஜெயமகா அவர்கள், சஜபே பாராளுமன்ற உறுப்பினர், இன்றைய தினம் வழமையாக கேட்கின்ற 10 கேள்விகள் காலமேல போகும். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற லைவ்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அவருடைய முதலாவது கேள்வி எங்களுடைய National Medicine Regulatory Authority NMRA தொடர்பாக இருந்தது. அதாவது NMRAல 2019ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், அந்த சாரி இம்யூனோகுளோபின் அதுகள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு தண்ணி அடைக்கப்பட்ட இம்யூனோகுளோபின்கள் வழங்கப்பட்ட அந்த இதுகள் உங்களுக்கு நன்றாகவே ஞாபகம் இருக்கும். அந்த விடயங்கள் அந்த கணனிகளில் இருந்து அந்த தரவுகள் அளிக்கப்பட்டது தொடர்பாக இன்றைய அவருடைய நளின் பண்டார ஜெயமகா அவர்களுடைய கேள்வி இருந்தது. திடீரென்று பார்த்தா உஸ் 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 சத்தம் கேட்டது. நான் பார்த்தேன், யார் அது பார்லிமெண்ட்டுலேருந்து உஸ் அடிக்கிறாங்களேன்னு பார்த்தால் அது நளின் ஐயா.
මල්ලි එන්න එන්න என்று கூப்பிட்டு நான் போனேன். என்றால் அவர் எழும்பி நிற்கிறார் மைக்குக்கு. போகும்போது මල්ලි ඔයාට ක්වෙස්චන් එකක් දෙන්නද මං என்றால் அவர்களுக்கு தெரியும் சுகாதாரம் தொடர்பான கேள்விகளை என்னோட தாராளமாக கேட்பதற்கு இருக்குண்டு. ஸோ என்ன மாதிரியான கொஷின் එකක් තියෙනවා මල්ලි ඔයා කතා කරනවාද ඔයාට දෙන්නද என்று கேட்டார்கள். அப்போது நான் சொன்னேன், ஓ ஓ අතුරු ප්‍රශ්නයක් අහන්න පුළුවන් නම් மேலதிக கேள்வி ஒன்றை கேட்கறதுக்கு சான்ஸ் ஒன்று கிடைச்சிச்சுன்னு சொன்னால் பெரிய விடயம். அவே thank you நான் கேட்கிறேன் என்று. சரி என்று வந்திருந்ததன் பிற்பாடு அந்த கேள்விகளை நான் கேட்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், அதை விளக்கமும் பார்த்திருப்பீங்கள். முதலாவது அந்த வீடியோவை பாருங்கள். நளின் பண்டார ஜெயமகா அவர்களுடைய இன்றைய கருத்தையும் நான் இதில் பகிர்ந்திருக்கிறேன். அவர் கேட்ட கேள்விகளையும் அதுக்குரிய பதிலையும் கூட நான் தமிழாக்கம் செய்திருக்கிறேன். அப்போதுதான் ஒரு முழுமையான விளக்கம் ஒன்று உங்களுக்கு வரும், அதை நீங்கள் பார்க்கலாம். முதலாவதாக அந்த வீடியோவை பார்த்துவிட்டு என்னுடைய விளக்கத்தை சொல்லுகிறேன்.
නායකතුමනි. නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, ආ 1 2021 7 9 ආ 2 තරිඳු දර්ශන කල්පගේ එපික් ආයතනයේ ප්‍රධාන විධායක නිලධාරී ලිපිනය නොම්බර 10 විද්‍යාගාර මාවත මහරගම 2021 8 9 වන දින අත්අඩංගුවට ගන්නා ලදී. දෙවනි පුද්ගලයා රාමනායක ආරච්චිගේ දොන් ප්‍රමෝද් දිලූප රාමනායක තනතුර එපික් ආයතනයේ පාරිභෝගික සේවා සහායක ඉංජිනේරු ලිපිනය නොම්බර 207 52 පෙරකදෝරුවත්ත වත්තවල්පිට කිරලු ගෙදර 2021 9 වෙනි මාසේ 28 වන දින අත්අඩංගුවට ගන්නා ලදී. ආ3 නැත, පරීක්ෂණ තවම අවසන් වී නොමැති බැවින් නැත පිළිතුර. එහෙත් එය වීමට හැකියාවක් ඇත. ආ4 ජාතික ඖෂධ නියාමන අධිකාරිය විසින් 2021 7 22 දින කරන ලද පැමිණිල්ල හේතු කරගෙන අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ඩිජිටල් ව්‍යවහාරික විද්‍යාගාරය විසින් මෙහෙයවන ලද නඩුවක් කොළඹ ප්‍රධාන මහේස්ත්‍රාත් අධිකරණයේ 54 645 ඇල ඉරක් 1 ඇල ඉරක් 21 යන නඩු අංකය යටතේ මේ වන විටත් විභාග වෙමින් පවතී. දෙවන සැකකරු ලෙස අත්අඩංගුවට ගත් එපික් ලංකා ආයතනයේ පාරිභෝගික සේවා සහායක ඉංජිනේරු රාමනායක ආරච්චිගේ දොන් ප්‍රමෝද් දිලූප රාමනායක යන අය විසින් ඔහුගේ අත් අකුරෙන් ස්වාධීන ප්‍රකාශයක් ලබා දෙමින් මෙකී දත්ත මැකීම තමන්ගේ ක්‍රියාකාරකමක් හේතුවෙන් සිදු වූ බවට ලිඛිතව සඳහන් කර ඇති බවත් එකී ලිඛිත සටහනේ මුල් පිටපත විමර්ශනය සඳහා ලබා දෙන බවත් ආයතනයේ මානව සම්පත් අංශයේ ප්‍රධාන විසින් ඔහුගෙන් කරුණු විමසූ අවස්ථාවේදී මෙලෙස පිළිතුරු ලබා දුන් බව මානව සම්පත් අංශයේ ප්‍රධානීගෙන් ලබාගත් ප්‍රකාශයේ සටහන් වී ඇති බව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ඩිජිටල් ව්‍යවහාරික විද්‍යාගාරය විසින් 2021 9 29 දින වැඩිදුර වාර්තාවක් මගින් අධිකරණය වෙත ඉදිරිපත් කර ඇත. එමෙන්ම එපික් ලංකා ආයතනයේ තාක්ෂණික සහායක කණ්ඩායම් භාර ප්‍රධාන ඉංජිනේරුවා හා තාක්ෂණික සහායක යන අයගෙන් ලබාගත් ප්‍රකාශයන්හිද මේ සම්බන්ධව ප්‍රකාශ ලබා දී ඇති බව වාර්තාව අධ්‍යයනය කිරීමේදී පෙනී යයි. මෙම සිද්ධියට අදාළ අත්අඩංගුවට ගත් සැකකරුවන් වෙතින් විමර්ශන සඳහා භාරයට ගන්නා ලද ඩිජිටල් උපාංග ව්‍යවහාරික විශ්ලේෂණ වාර්තා ලබා ගැනීම සඳහා අධිකරණ නියෝග ප්‍රකාරව රජයේ රස පරීක්ෂක දෙපාර්තමේන්තුවේ ඩිජිටල් ව්‍යවහාරික විද්‍යාගාරය වෙත යොමු කර ඇත.
இதிலே முதலாவது கேள்வி கேட்கப்பட்டது அந்த என்எம்ஆர்ஐனுடைய தரவுகள் அளிக்கப்பட்ட திகதி என்ன என்பதையும், இரண்டாவது கேள்வி கேட்கப்பட்டது அந்த என்எம்ஆர்ஐனுடைய நேஷனல் மெடிக்கல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியினுடைய தரவுகள் அளிக்கப்பட்டவர்களுடைய அளிப்பவர்களுடைய குற்றம் செய்தவர்களுடைய பெயரையும், மூன்றாவது கேள்வி கேட்கப்பட்டது அவருடைய தொடர்பான வழக்கு விவரங்களையும் இதிலே கேட்கப்பட்டதுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறார்.
තවද NMRA දත්ත පද්ධතිය මගින් ලබාගත් දත්ත පිටපත් මොරටුව විශ්වවිද්‍යාලයේ ව්‍යවහාරික විද්‍යාව පිළිබඳ විශේෂඥ ආචාර්යවරුන් වෙත යොමු කර වාර්තාවල් ලබා ගැනීමටද කටයුතු කර ඇත. මෙතෙක් අදාළ විශ්ලේෂණ වාර්තාවන් ලැබී නොමැති බැවින් මෙම විමර්ශනයට අදාළ විමර්ශන කටයුතු සහ විශ්ලේෂණ කටයුතු මෙතෙක් අවසන් වී නොමැත. ආ පැන නොනගී.
ගරු මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායකතුමනි, මං හිතන්නේ පසුගිය ආණ්ඩුව පැවති කාලේ මේ ඖෂධ නියාමන අධිකාරිය සම්බන්ධව, ඒ වගේම අපි දන්නවා බොහොම සුප්‍රසිද්ධ ඖෂධ ජාවාරම් වංචාවන් සම්බන්ධව විශාල
கடந்த ஆண்டு பகுதிகளிலே இந்த மருந்துகள் தொடர்பான வியாபாரங்களிலே பாரிய ஊழல்கள், கொள்வனவுகளிலே பாரிய ஊழல்கள் நடந்தது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதிலே பெருமளவானவர்களுக்கு வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது, அதிலே வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று நளின் பண்டார அவர்கள் சொல்லுகிறார்.
මහජන මතයක් ඊට විරුද්ධව ගොඩනැගිලා තිබුණා. ඒ වෙලාවේ විපක්ෂයේ අපිත් ඒ වගේම ජනතා විමුක්ති පෙරමුණත් මේ සම්බන්ධව කතා කරා. දැන් ඒ වෙලාවේ මේ ඖෂධ මාෆියාව ගැන කතා කරද්දී දැන් අපි දන්නවා හිටපු සෞඛ්‍ය ඇමතිවරයා ඉන්නවා. <clears throat> ඔව් බන්ධනාගාරගත වෙලා උඩ නඩු ගණනාවක් තියෙනවා. ඉතින් අපි මේ ඖෂධ මාෆියාව ගැන කතා කරද්දී මේ දත්ත මැකීම ගැනත් බරපතල චෝදනාවක් තිබුණා. ඉතින් ඒ ගැන පරීක්ෂණ පවත්වන එක ගැන වාර්තා වුණා. හැබැයි මේ සම්බන්ධව මෙතනින් එහාට කියන්නේ දැන් අවසානයේ ළඟ ඉන්න සර්කල් එකේ කට්ටිය පිළිබඳව තමයිනේ පරීක්ෂණ දැන් ඔය නම් කියවුනේ. එතනින් පිටිපස්සේ ඒ කියන්නේ මේ අයව මෙහෙයවපු පුද්ගලයෝ පිළිබඳව යම් තොරතුරක් තියෙනවද? මේ ජාවාරම් සැබෑ ජාවාරම්කරුවා ඒ කියන්නේ ඔය ළඟ ඉන්න දැන් ඔය අහුණු ඩේටා එන්ටර් කරපු අය, ඔය ඒ මේ තාක්ෂණික සහාය දුන්නු අය නෙමෙයි, මේ පිටිපස්සේ හිටපු මහා ජාවාරම්කරුවෝ කවුද කියන එක මේ දක්වා අඳුනගෙන තියනවද කියලා මම ගරු ඇමතිවරයාත් ඉන්නවා, නියෝජ්‍ය ඇමතිවරයාත් ඉන්නවා, අහනවා. බිමල් රත්නායක මහත්තයා හරි කමක් නෑ උත්තර දෙනවා නම්.
அப்போது அவர் சொல்லுகிறார், இந்த வியாபாரங்களுக்கு பின்னால் இருந்தவர்களில் ஒரு சில பேருடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதனுடைய உண்மையான சூத்திரதாரி யார், அவர் தொடர்பான அறிவுகள் உங்களுக்கு இருக்கிறதா, அது தொடர்பாக வழக்கு நடக்கிறதா, அதை எங்களுடைய அமைச்சரோ அல்லது பிரதி அமைச்சரோ யாராவது பதில் சொல்லலாம் என்று சொல்லுகிறார். இவன் விமல் ரத்நாயக்க விரும்பினாலும் சொல்லலாம், பதில் தெரிந்தால் என்று சொல்லுகிறார்.
ගරු කතානායකතුමනි, ඇත්තටම මේ සම්බන්ධව මං කියපු විදිහට දැනටත් ඒ පරීක්ෂණ කටයුතු සහ නඩුව විභාග වෙමින් පවතින අධිකරණයේ අපි අධිකරණ පද්ධතිය ගැන විශ්වාසය තියෙනවා. අපි හිතනවා ඒ අධිකරණ ක්‍රියාවලිය තුලින් මේ සම්බන්ධ වූ වැරදිකරුවන් අනාවරණය වෙයි කියලා. ඒ වගේම අපි සෞඛ්‍ය අමාත්‍යාංශය පැත්තෙන් කරපු විමර්ශන වාර්තාත් අපි අධිකරණය වෙත ලබා දීලා තිනවා. මං හිතන්නේ ඒවත් ඒ අධිකරණයේ අදාළ තීරණය ගැනීමට උපයෝගී කරගනී කියලා බලාපොරොත්තු වෙනවා.
அப்போது அவர் சொல்லுகிறார், இந்த வழக்கு தொடர்பாக மேலதிகமாக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது, புது புது விடயங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், மேலதிகமான தகவல் வந்திருக்கிறது, அது தொடர்பாக நீதிமன்றங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அது தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லுகிறார்.
මගේ දෙවන අතුරු ප්‍රශ්නය අපේ යාපන දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය අර්ජුන මැතිතුමාට මම
ගරු අර්ජුන මැතිතුමා.
Thank you. Good morning, Honorable Speaker, and thank you, Mr. Nalin Bandara, for letting me to speak, asking this question. Let me ask this question in Tamil. I accept my apologies for speaking in Tamil. உங்களுக்கு தெரியும் தெளிவாக என்னென்றால் NMRA என்று சொல்லப்படுகின்றது, நேஷனல் மெடிக்கல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்று சொல்லப்படுகின்றது. கொழும்பிலிருந்து தெற்கிலிருந்து இயங்குகின்ற இலங்கை முழுவதுமாக மருந்துகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம். அது பொதுமக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த NMRA ஒரு டியூட்டி தான் வடக்கு மாகாணம் இல்லை, சகல மாகாணங்களிலையும் இருக்கின்ற பார்மசி, அதாவது வந்து மருந்தகங்களுடைய லைசன்ஸ் கொடுப்பது என்பது NMRA duty. அண்மைய தினங்களில் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் கூட இது கதைக்கப்பட்டது. என்னென்றால் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் RDHS doctor Ketheeswaran RTIல பதில் தந்திருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் 18 மருந்தகங்கள், 18 pharmacies without registration, without license work பண்ணுவதாக RTIயில் அவர் தந்திருக்கிறார் எங்களுக்கு பதில். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்திலே பிரிகாபலின் என்ற ட்ரக் 2022ஆம் ஆண்டு கொள்ளை கொள்ளையாக வவுனியாவுக்கு கடத்தப்பட்டு தற்போது அட்மினிஸ்ட்ரேஷனிலே இருக்கின்ற டாக்டர் மதுரகர் என்பவர்களுடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்ட அந்த வழக்குகள் தொடரப்பட்டு அந்த விசாரணைகள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට පුළුවන් ද මේ ප්‍රශ්නෙට අදාළව ප්‍රශ්නය අහන්න? මේ NMR එකයි මේ දැන් ඔබ ෆාමසි ගැන නේ අහන්නේ උතුරු නැගෙනහිර.
NMRA ගැන අහන්නේ.
දැන් මේ තියෙන ඖෂධ
அப்போது சபாநாயகர் குறுக்கிட்டு கேட்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே, உங்களால் இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமான கேள்விகளை கேட்க முடியுமா? அதாவது வந்து அப்போ நான் சொல்கிறேன், நான் என்எம்ஆர்ஏ தொடர்பாக கேட்கிறேன் சபாநாயகர் அவர்களே. அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, நீங்கள் ஃபார்மசி லைசன்ஸ் தொடர்பாக கேட்கிறீர்கள், இந்த பிரச்சனைக்குரிய அதாவது வந்து கம்ப்யூட்டரில் தரவுகள் அளிக்கப்பட்டது தொடர்பாக கேட்க முடியுமான்னு கேட்கிறார்.
නියාමන අධිකාරිය පිළිබඳ යන ප්‍රශ්නයක් මේ අහන්නේ. ඒකට නිජයටත් කරුණු පැහැදිලි කිරීමේදී ගරු මන්ත්‍රීතුමා අහනවා නම් වඩා හොඳයි.
ඔව්, හරු කතානායකතුමා, මේ NMR එකේ මේ ඩේටාස් ටිකක් ඩිලීට් කරලා තියෙන එක කියන එකනේ මේක තියෙන්නේ. මේකේ තමා අර තොරතුරු තියෙන්නේ. ඒ නිසා තමයි මං අහන්නේ. දැන් මේ ඩිලීට් කරපු ඩේටාවල් වල ජැෆ්නා වල තිබ්බ ෆාමසි එක තිබ්බ සම්පූර්ණම ඩේටාස් ටික ඔක්කොම මකලා ඉවරයි. ඒ නිසා තමයි මේක අහන්නේ. ඒ නිසා
அப்போது நான் சொல்லுகிறேன், இதில் கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து என்எம்ஆர்ஐயில் இருக்கிற 2019ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் கம்ப்யூட்டரில் இருக்கிற தரவுகள் அளிக்கப்பட்டது தொடர்பாகத்தான் இங்கே இதுகளில் இன்றைய கேள்வி கேட்கப்பட்டது. நான் கேட்பது கூட அந்த அளிக்கப்பட்ட தரவுகள் பார்மசி ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமானது என்பதால் இதிலே நான் கேட்கிறேன் என்று பாராளுமன்ற சபாநாயகருக்கு மிகவும் தெளிவாகவும் வடிவாகவும் விளங்கப்படுத்துகின்ற போது அவர் சரி என்று சொல்லுகிறார். கதைக்கின்ற விடயங்கள் நாங்கள் சரியாக கதைக்கும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
எனக்கு கேட்க விருப்பம் என்னென்றால், அந்த 18 பாமசிகள் வந்து 18 பாமசிகள் லைசன்ஸ் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலே வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். அதிலே பிரிகாபலின் ட்ரக் கடத்தப்பட்டு மதுரகனுடைய வைத்தியர் மதுரகன் இப்போது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய பாமசியில் வைத்து விற்கப்பட்டது. இரண்டாவது மல்லாகத்தில் வைத்து விற்கப்பட்ட அந்த தரவுகள் வழக்குகளாக பதியப்பட்டு அந்த அந்த வழக்குகள் மூலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. 18 பாமசி இதுவரைக்கும் தங்களுக்கு தெரிய லைசன்ஸ் இல்லாமல் வேலை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய RDHS தங்களுடைய ஒரு ஊழியர் ஏன் இன்ற வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பார்க் ஒரு அதாவது வந்து ஒரு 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 புறக்கணிப்பான நிலை ஒன்றை செய்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. NMRI தொடர்பான ஒரு புறக்கணிப்பான நிலை, அந்த லைசன்ஸ் வழங்குவது தொடர்பான புறக்கணிப்பான நிலை மற்றும் அது தொடர்பான தகவல்கள் கூட இங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த கம்ப்யூட்டர்ல அளிக்கப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ප්‍රශ්න කෙටි කරන්න.
அதற்காக
දැන් ඔබතුමා විනාඩි 3ක් ගත්තා.
ඉවරයි, ඉවරයි.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, අර්ජුනා මන්ත්‍රීතුමා මතු කරපු ප්‍රශ්නය සාධාරණයි. මේ ඔය විදිහට
பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்ட கேள்விகள் மிகவும் நியாயமானது என்றுதான் அவர் தொடங்குகிறார்.
ලියාපදිංචි නොවූ ඖෂධ ශාලා ෆාමසි රට පුරා තියෙනවා. 2015 NMRA Act එක සම්මත කරේ මේවා ලියාපදිංචි කරලා මේවට යම් ප්‍රමිතියක් හදන්න. නමුත් අවුරුදු 10ක් තිස්සේ වැඩේ සිද්ධ වුණේ නැහැ. දැන් අපි මේ සියලු ඖෂධ ශාලා
அவர் சொல்கிறார், அர்ச்சுனாவுடைய கேள்வி நியாயமானது. 2015ஆம் ஆண்டு NMRA act கொண்டு வரப்பட்டது. இலங்கை பூர்வம் இருக்கின்ற பதிவு செய்யப்படாத லைசன்ஸ் இல்லாத பார்மசிகளை கட்டுப்படுத்துவதற்காகத்தான். ஆனால் இந்த 10 வருடங்களாக அந்த வேலை சரியாக நடக்கவில்லை என்று அவரே ஒத்துக்கொள்கிறார்.
ලියාපදිංචි කිරීම සඳහා කටයුතු කරගෙන යනවා. ඒකෙදී අවුරුදු 10කට කලින් හඳුන්වා දීපු නිර්ණායක ප්‍රමාණයක් තියෙනවා. ඒ නිර්ණායක අනුව ෆාමසි කටයුතු කරන්නට ඕනේ. ඒ වගේම ඒ අතරේදී අපි දැන් සැලකිය යුතු කාලයක් ලබා දීලා තියෙනවා. ඉතින් මේ පවතින නීති අනුව ෆුඩ් ඇන්ඩ් ඩ්‍රග් ඉන්ස්පෙක්ටර්ස්ලා සමහර ස්ථානවල වැටලීම් කරන්න නඩු පවරනවා. ඉතින් ඔබතුමා RTI එකෙන් ගත්ත කරුණු හරි, තව මෙහෙම ඒවා තියෙනවා. ඉතින් මම කනගාටු වෙනවා ඇත්තටම මේ අපි 2015 දී සම්මත කරපු නීතියක් බලාත්මක කරමින් යනකොට තමයි මීට සති කිහිපයකට කලින් විපක්ෂ නායකතුමා මේ ඉල්ලීමක් කරේ ඒක එහෙම
அப்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் சொல்வது உண்மை. 2015ஆம் ஆண்டுக்கு முதல் ஆரம்பிக்கப்பட்ட பார்மசிகள் இன்று வரைக்கும் ஒழுங்கமைப்பு இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் கேட்கின்ற கேள்விகள் நியாயம் என்று கூட சொல்லுகிறார், சரியானவை என்று சொல்லுகிறார். அவை இன்னும் சரியாக ஒழுங்கமைக்கப்படவில்லை என்ற பதிலை கூட எங்களுடைய சுகாதார அமைச்சர் தந்திருக்கிறார். அதே மாதிரி எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் இது தொடர்பாக கேட்டிருக்கிறார் என்றும் சொல்லுகிறார்.
ක්‍රියාත්මක කරන්න එපා වගේ. නමුත් එහෙම කරන්න බෑ. ඖෂධ ප්‍රමිතියෙන් ලබා දෙන්නත් ඒ ගැන වගකීම රජය දරන්නත් අනිවාර්ය වශයෙන් ඒවා නියාමනය කළ යුතුයි. ඒ නිසා ඔබතුමාගේ මැදිහත් වීම හොඳයි. අපි ඒ කටයුතු කරගෙන යනවා. ඒ නිසා මම කරුණා කරලා මම සියලුම මන්ත්‍රීවරුන්ගෙන් ඉල්ලා හිටින්නේ මේකේ නීතිය ක්‍රියාත්මක කරලා ජනතාවට සාධාරණයක් කරන පැත්තෙන් මැදිහත් වෙන්න කියන එක ලියාපදිංචි නොවූ අයට අදාළ කරන ඖෂධ වේදීන් හොයාගෙන ලියාපදිංචි වෙන්න කටයුතු කරන්න කියන්නේ.
இப்போ அவர் சொல்லுகிறார், நீங்கள் கேட்டது நல்லம், ஏற்றுக்கொள்கிறேன், உண்மையாக நல்ல விடயம். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே நான் கேட்கிறேன் என்னென்றால், இப்படியான விடயங்களை தயவு செய்து பொதுமக்களிடம் இந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இந்த பார்மசிகளை கண்டுபிடித்து அதை இப்போ சட்டம் மூலமாக தடுக்கின்ற நடவடிக்கை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று எனக்கு நன்றி சொல்லி கூடித்தான் அவர் அந்த உரையை முடிக்கிறார்.
ගරු අජිත් පී පෙරේරා මහතා අධිකරණ සහ ජාතික ඒකාබද්ධතා අමාත්‍යතුමාගෙන්
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, விளக்கத்தை நான் சொல்லுகிறேன், வீடியோவை பார்த்துருப்பீங்கள். அதுலேயும் நான் விளக்கங்கள் சொல்லியிருப்பேன், தெளிவாக விளங்கப்படுத்துகிறேன். இதன் போது எங்களுடைய பிரதி சுகாதார அமைச்சர் தான் பதில் சொல்லி கொண்டிருந்தவர். ஹன்சக, டாக்டர் ஹன்சக அவர்கள் தான் பதில் சொல்லி கொண்டிருந்தவர். ஆனால் நான் கேள்வி கேட்கின்ற போது தமிழில் கேட்க போகிறேன், மன்னிக்கவும் என்று சொல்லி கேட்டிருந்தேன். என்றால் அது அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் தமிழில் கேட்கும்போது டிரான்ஸ்லேஷன் சரியாக போகாது. ஸோ நான் முதலே அட்வான்ஸாக கேட்டுவிட்டு சொன்னேன்.
தமிழில் கேட்கின்ற போது அந்த என்எம்ஆர்ஏ தொடர்பாக கேட்கின்ற போது, என்எம்ஆர்ஏ என்பது National Medicine Regulatory Authority என்பது இலங்கையின்ற முழு இடங்கள்லையும் இருக்கின்ற பார்மசிகளுடைய லைசன்ஸ் கொடுப்பது தொடர்பான ஒரு ஆர்கனைசேஷன், சரிதானே? அது சுகாதார அமைச்சுக்குள்ள வருகின்ற ஒரு ஆர்கனைசேஷன். அதில் வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஆர்டிஹெச்எஸ்ல Regional Director of Health Service வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் ஒரு தகவல் அறியும் சட்டத்தில் எங்களுக்கு பதில் தந்திருக்கிறார். 18 பார்மசிகள் வந்து கிட்டத்தட்ட 18 பார்மசிகள் லைசன்ஸ் இல்லாமல் தான் இயங்க விட்டிருப்பதாக பதில் தந்திருக்கிறார். அந்த தரவுகள் வந்து இப்போது கம்ப்யூட்டரில் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு ஆர்டிஐ இருக்கிறது. ஸோ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த ஏன் வடக்கு மாகாணத்தில் மட்டும் பாரபட்சமாக இருக்கிறீர்கள், ஏன் வடக்கு மாகாணத்தில் உங்களுடைய சேவைகள் ஒழுங்காக நடப்பதில்லை? 18 பார்மசிகள் வடக்கு மாகாணத்தில் இயங்குகின்றது என்றால் வடக்கில் இருக்கின்ற பார்மசிகளில் இருக்கின்ற மருந்துகள், பிரிகாபலின் போன்ற ட்ரக்குகள் வவுனியா மற்றது மல்லாங்களை கடத்தப்பட்டு சிறு குழந்தைகளுக்கு விற்கப்படுகிறது என்றால், நான் கேட்டதை விளங்கப்படுத்துகிறேன், அவ்வளவுதான். என்றால் அது தொடர்பாக வடக்கு மாகாணத்தில் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை என்றதுக்கு தான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் பதில் சொல்லியிருக்கார். அதில் இடையில எங்களுடைய சபாநாயகர் கேட்டார், அந்த என்எம்ஆர்ஏ தொடர்பாக கேட்டிருக்கிற அந்த கம்ப்யூட்டர் அழிஞ்ச தொடர்பாக மட்டும் கேட்டால் நல்லா இருக்கும் என்று ஒரு கதையை சொன்னார். அப்போது நான் அதை சொன்ன தெளிவாக, ஆம், அது தொடர்பாகத்தான் கேட்கிறேன் அந்த பட்டும் படாமல் அடித்திருக்கிறேன். இதில் நேரடியாகவே கேட்டிருக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் எழுத்து மூலம் தர சொல்லி கேட்கிறார்கள். அவை எழுத்து மூலம் கொடுப்போம். ஸோ அந்த நடவடிக்கைகள் அவர்கள் எடுக்கட்டும். இதில் யாரையுமே பழிவாங்க, எனக்கு எந்த பழிவாங்கலும் பழிவாங்க எண்ணமும் இல்லை. ஆனால் வடக்கு மாகாணத்தை நிமிர்த்த வேணும் என்பதில் நான் திட்ட தெளிவாக இருக்கிறேன். வடக்கு மாகாணத்தில் நடக்கின்ற ஊழல்களை இல்லாமல் பண்ணணும். வடக்கு மாகாணத்தை எங்களுடைய தேசிய தலைவர் விரும்பின மாதிரியான ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறேன். அண்மைய தினங்களில் ஒரு வைத்தியர் ஒருவர் சமூக பதிவுகள் இட்டிருக்கிறார் முக புத்தகங்களில். எல்லாத்தையும் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிறோம். ஸோ அந்த விடயங்கள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். சில விடயங்கள் பொறுமையாக இருந்திருக்கிறோம், ஆனால் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க இயலாது. ஸோ அவர் தொடர்பாக பாராளுமன்றத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். அது தொடர்பாக அவர்கள் நாளைய தினம் நீங்கள் பாராளுமன்றத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த விடயத்தை வந்து தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மக்களுடைய பொது அறிவுக்கு மிகவும் முக்கியம். மக்கள் விழிப்படையும் போதுதான் இது இப்படியான ஊழல்கள் இல்லாமல் போகும் என்பதை தெளிவாக சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் டாக்டர் ராமநாதன். நன்றி, வணக்கம்.